வணக்கம் மக்களே, பாண்டியாவை கட்டிப்பிடிச்சு கெஞ்சிருக்காரு நம்ம ISHAN KISHAN. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடரோட முப்பத்தி மூணாவது ஆட்டத்துல மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதினாங்க. இந்த போட்டி மும்பையில உள்ள வான்கேடே மைதானத்துல நடந்துச்சு. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் நாலு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. எஸ்ஆர்எச் அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு இருபது ஓவர்களோட முடிவுல அஞ்சு விக்கெட்ஸ் இழந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதை மும்பை அணி பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்ல ஆறு விக்கெட்ஸ் இழந்து எட்டியிருந்தாங்க. கடந்த சீசன்ல ஆக்ரோஷமா விளையாடிய ஹைதராபாத் அணி இந்த வருஷமும் அதே மாதிரி ஆக்ரோஷமான தொடக்கத்தை அளிச்சிருந்தாங்க. முதல் போட்டியிலேயே ராஜஸ்தான் அணிக்கு எதிராக இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து அபாரமா வெற்றி பெற்றிருந்தாங்க. அடுத்து ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நடந்த போட்டியில இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் அப்படின்ற இலக்க பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்ல எட்டி இருந்தாங்க. ஏழு போட்டியில மேற்கண்ட ரெண்டு போட்டியில மட்டுமே எஸ்ஆர்எச் அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. கடந்த வருடம் போல இந்த வருடமும் ஆக்ரோஷமா விளையாடுவாங்கன்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சி இருந்தது. எஸ்ஆர்எச் அணியோட முன்னாள் பயிற்சியாளர் டெய்ல் ஸ்டெயின் தன்னோட சமூக வலைதள பக்கத்துல ஏப்ரல் பதினேழு அன்னைக்கு ஐபிஎல் வரலாற்றுல முதல் முன்னூறு ரன்கள் இலக்கு அடிக்கப்படலாம் அப்படின்னு கணிச்சிருந்தாரு. டெய்ல் ஸ்டெயினோட அந்த பதிவு ஐபிஎல் ரசிகர்கள் மத்தியில மிகவும் பிரபலமா மாறுனுச்சு. ஆனா வான்கேட மைதானத்தோட ஆடுகளம் மும்பை பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமா இருந்ததால எஸ்ஆர்எச் அணியோட அதிரடி தொடக்க வீரர்களான டிராவிஸ் ஹெட் இருபத்தி எட்டு ரன்களையும் அபிஷேக் சர்மா நாற்பது ரன்களையும் ஆட்டமிழக்க வழக்கமான வேகத்துல ரன்கள் குவிக்க முடியாம திணறிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில மும்பை ஆல்ரவுண்டர் will Jacks மூணு ஓவர்கள் பந்து வீசி பதினாலு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸ் வீழ்த்தி இருந்தாரு. ஜஸ்பிரித் பும்ரா நாலு ஓவர் வீசி இருபத்தோரு ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்ஸ் எடுத்தாரு. போல்ட், பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் தலா ஒரு விக்கெட்ஸ் வீழ்த்தி இருந்தாங்க. இறுதியா எஸ்ஆர்எச் வீரர் ஹென்ரிக் கிளாசன் முப்பத்தி ஏழு ரன்கள் மற்றும் அன்கீத் வர்மா பதினெட்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இவங்களோட பங்களிப்பால மட்டுமே எஸ்ஆர்எச் அணி நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க. எஸ்ஆர்எச் அணியோட சமீபத்திய இந்த மந்தமான ஆட்டங்கள் ரசிகர்கள் மத்தியில பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. முன்னூறு ரன்கள் எடுக்கும் ஆற்றல் கொண்ட அணியாக தற்போது பார்க்கப்படக்கூடிய எஸ்ஆர்எச் அணி நேற்றைய போட்டியில நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இதனால சமூக வலைதளங்கள்ல விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்காங்க. குறிப்பா எஸ்ஆர்எச் அணியோட முன்னாள் பயிற்சியாளர் டெய்ல் ஸ்டைன் முன்னூறு ரன்கள் பதிவு பதிவிட்டு இருந்தது விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. இந்த நிலையில இப்போ இஷான் கிஷானோட நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. ஏன் அப்படின்னா மும்பை அணி கைவிட்டப்போ இவர் மேல நம்பிக்கை வச்சு எஸ்ஆர்எச் அணி எடுத்தாங்க. முதல் கேம்ல மட்டும்தான் ISHAN KISHAN செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கு அடுத்தடுத்து எந்த மேட்ச்லயும் இவர் தொடர்ந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு இஷான் கிஷன். செஞ்சுரிக்கு அடுத்ததா டக் அவுட் ஆனாரு. அடுத்து ரெண்டு ரன் அடிச்சாரு. அடுத்ததா ரெண்டு ரன் அடிச்சாரு. அடுத்து பதினேழு ரன், அதுக்கப்புறம் ஒன்பது ரன், அதுக்கப்புறம் மூணு பந்துல வெறும் ரெண்டு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாரு. இப்படி தொடர்ந்து சொதப்பி வரதால டீம்ல ரொம்பவே இன்சல்ட் பண்றதாகவும் எஸ்ஆர்எச் ஓனர் ஆல்ரெடியே சொதப்புனதால திட்டி இருந்தாங்க அப்படின்னு ISHAN KISHAN பாண்டியா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. பாண்டியாவை ஹக் பண்ணிட்டு பேசிட்டும் இருந்திருப்பாரு ISHAN KISHAN. பாண்டியா மற்றும் ISHAN KISHAN ரெண்டு பேருமே மும்பை அணியில ரொம்பவே க்ளோஸா இருந்திருப்பாங்க. இப்ப பாண்டியாவை பார்த்துட்டு ISHAN KISHAN ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பாரு. நன்றி, வணக்கம்.